வணக்கம் sir, best low budget Bala customer Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க, ஷாப் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு வண்டி அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி மட்டுமே ஒரு ஆறு வண்டி வந்துக்குது. நிறைய வண்டி இருக்குது, ஒரு இருபத்தஞ்சி வண்டி கிட்ட வந்துருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு தெரியும் பாலா காசை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பர்சன்ட் ஆஃபீஸ் கமிஷன் தான். டாடா விஸ்டா கேட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் குவாட்ரா ஜெட்டு சரிங்களா. இந்த வண்டி இப்போ தான் வந்துக்குது. என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் டாடா இண்டிகா விஸ்டா ஷிஃப்ட்டில் வர பார்த்தீங்களா, same diesel vehicle. Maruti Eeco பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது second owner T N ninety seven, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் தான் வரும். ஆரணி திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் வரும். நாலு டயர் புது டயரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ஓடிக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட ஏர் பேக் வர டைப்பு. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு முப்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் யூடியூப்பில் போய்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்ன்னு போட்டிங்கன்னா நம்ம சேனலில் வரும், பாருங்கள். முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தாக்கா இந்த வண்டிக்கு ஒரு மூணு ஐம்பது லோன் வாங்கி கொடுத்துடலாம், company loan. Tata Indica D L X top model, A C power steering power window type, ஒரு diesel variant, T D I engine, T N twenty three, நம்ம லோக்கல் வண்டி தான். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது வண்டி. பாருங்கள், எலிஃபென்ட் கிரே கலரில் ஒரு சூப்பரான வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட், ரீபெயிண்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாது. ஒரு சூப்பரான வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துலாம். Pure own board, A C power steering power window வந்துடும். Insurance live, F C live, A C chillness அருமையாக இருக்குது சார். சூப்பரான ஒரு வெஹிக்கிள். அதே மாதிரி ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. மாருதி ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பத்து விடிஐ, ஒரு diesel variant, A C power steering power window வந்துடும். அலாய் வீல் இப்போ தான் புதுசாக போட்டுக்கிறாங்க. அஞ்சு டயர் புது டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. ரெண்டு அறுபது கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழு பியூர் ஓன் போர்டு, பழைய ஆர்சியை கொடுத்துடலாம் சார். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுத்தாக்க டி போர்ட் சரண்டரா இந்த கன்ஃபியூஷன் இருப்பீங்க. இந்த வண்டிக்கு பழைய ஆர்சியை கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழு T D I, A C power steering வந்துடும், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம வேலூர் வண்டியே. இந்த வண்டி பொறுத்தவரை ஏசி சில்னஸ் அருமையாக இருக்கும் சார். ஒரு சூப்பரான வெஹிக்கிள், மைலேஜ்லாம் அருமையாக வரும், இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எண்பத்தஞ்சு ஒன்று எண்பதுங்கிறார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூவல் பண்ணியாச்சு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் லிமிடெட்ல வரும் சார். அலாய் வீல்லாம் வந்து கம்பெனிலே போட்டது. அதேமாதிரி ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லாம் மாறும். வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துறேன். ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூவல் பண்ணியாச்சு, இருபத்தி ஒம்பது வரையும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. A C power steering power window வந்துடும். ஒரு சூப்பரான வெஹிக்கிள், ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் வரும். வண்டி நம்பர் பாருங்கள், டிஎன் ஐம்பத்தொன்று ஆர் எண்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது. ஒரு சூப்பரான வெஹிக்கிள் ஹுண்டாய் ஐ டென்னு. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸு லைவ்ல இருக்குது. அஞ்சு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணியாச்சு. இது கஸ்டமர் கோட் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். நிறைய வண்டி வந்திருக்குது. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். வோல்க்ஸ்வேகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர், ஒரு செடான் டைப்பில் ஒரு டீசல் வேரியன்ட் சார். ஒரு சூப்பரான வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து மூணே கால் மூணு பத்துன்ற. நீங்கள் நேரில் வாங்க, மூணை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, சென்னை டு வேலூர் ஹைவேல நேராக நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ் நிற்கும் சார். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். சென்னை டு வேலூர் ஹைவேல Arcot bypass, Alankar bakery, S T S car wash பக்கத்துல BEST LOW BUDGET BALA CARS நம்ம ஆஃபீஸுக்கு. பேனர் மட்டும் முந்த ஒரு மூணு நாள் முன்னாடி அடிச்ச காற்றுல மொத்தம் பிச்சின்னு வந்துடுச்சு. அதை ரெடி பண்ண கொடுத்துக்கிறோம். சரிங்களா? இங்க பாருங்க, Alankar bakery, S T S car wash, K S லாட்ஜிக்கு, சன்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு இது. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கினாலே நம்ம ஆஃபீஸ் தான் சார், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸ். வென்டோ பாருங்க, ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூவல் பண்ணியாச்சு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, நாலு டயரு புது டயரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணி கம்ப்ளீட்டாக சுத்தமாக கஸ்டமர் வச்சுங்கிறார் சார். வண்டி பாருங்க, ஒரு சின்ன ஒரு கிராச்சஸோ எதுவுமே கிடையாது, ஒரு தெளிவான வண்டி. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எண்பது ஒன்று எண்பத்தஞ்சுலாம் சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி எடுத்தாக்கா நமக்கு எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. ஏன்னா நாலு டயரு புது டயரு, இன்ஜின், ஏசி, இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். கருப்பு நெருப்புன்ற மாதிரி ஒரு சூப்பரான வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க.
நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு வண்டி வந்துகிட்டே இருக்குது சார். பாலா கார்ஸை பொறுத்தவரை நாங்கள் எங்கேயுமே போகிறதால கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து டீலர் பாயிண்ட்லேருந்து நம்மகிட்ட வண்டி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. சோல்டர் போட்டுகிட்டே இருக்கிறோம். சரிங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு டீசல் வேரியண்ட்டு. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாலே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். இந்த வண்டிக்கு லோனே பார்த்தீங்கன்னா நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருந்தால் மூணு ரூபா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு டீசல் வேரியண்ட்டு. என்னோட ஃபுல் வீடியோ நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் வீடியோ போட சொல்லிக்கிறேன். நான் வீடியோ ஃபுல் வீடியோ தனியாக போடுறேன், பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. ஒரு டீசல் வேரியண்ட்டு மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பியர் ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு diesel variant, A C power steering power window air bag வந்துடும். ஒரு டாப் எண்டு வேரியண்ட்டு இந்த வண்டி இருக்குது. என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மாருதி எயிட் ஹண்ட்ரட் லோ பட்ஜெட்டில் கேட்டிங்க சார். ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி இருபத்தாறு வரையும் கரண்டில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்கும். என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் எழுபத்தஞ்சு எண்பதுன்னு தரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். எம்பிஎஃப் இன்ஜினு வண்டி பாருங்கள், இன்டீரியர் லெவலுக்கு தெளிவாக இருக்கும். சரிங்களா? இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஐம்பத்தி எட்டு இல்லை அறுபது இந்த ப்ரைஸில் நான் முடிச்சு கொடுத்துறேன். டாட்டா இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனரு, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, டிஎல்எஸ்ஸு. சரிங்களா? என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எண்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்கலாம். லோ ப்ரைஸில் கேட்டிங்க கொடுத்துடலாம். மாருதி ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டு விடிஐ ஒரு டீசல் வேரியண்ட்டு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். வண்டியில் வேலை இருந்தாலும் அந்த ஃப்ரண்ட்டு பம்பர் மட்டும் டச்சப் சார். ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாய் தான் அதிகபட்சம் வரும். அது கொடுத்தீங்கன்னா அது டச்சப் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எண்பது கேட்டிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டீசல் வேரியண்ட்டு ஷிஃப்ட்டு வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Swift Z X I top end variant, A C power steering power window air bag A B S alloy wheel வந்துடும். இதில் இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா சிஎன்ஜி கிட்டு புக்கில் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. எஃப்சி இருபத்தி ஏழு வரையும் இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜில் அருமையாக இருக்கும். சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐம்பது டு ஐம்பத்தி மூணு ரூபா தான் வரும். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூற்றி பத்து ரூபா போடுங்க, அதில் பாதி தான். அதனால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. என்னோடய ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ரெண்டு ரெண்டே கால் சொல்லுங்கிறார். நீங்கள் நேரில் வாங்க, ரெண்டை உடச்சி வாங்கி கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரலாம் சார். சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. ஜெட்டக்ஸ் ஐ ரெண்டாயிரத்தி ஏழு ஸ்விஃப்ட்டு சிஎன்ஜி கிட்டோட இருக்குது, ரிவேர்ஸ் கேமரா இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான வண்டி. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாலு, எஃப்சி இருபத்தொம்போது வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. செடான் டைப்பில் ஒரு டீசல் வேரியண்ட்டு, வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாலு, இதுவும் ஒரு டீசல் வேரியண்ட்டு. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்துடலாம். ஹுண்டாய் வர்ணா ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை சார். வேணும்னா கஸ்டமர் ரெனியூல் பண்ணி தரேன்றாரு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று நாற்பத்தஞ்சு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பத்து Asta top model, diesel, A C, power steering, power window, air bag, A B S, alloy wheel வந்து ரிமோட் கண்ட்ரோலோட இருக்குது. ஒரு சூப்பரான வெஹிக்கிள். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். Hyundai i twenty Asta top model diesel variant. Ford Figo ரெண்டாயிரத்தி பதினெட்டு, single owner, diesel variant, A C, power steering, power window, air bag, ஏபிஎஸ்ன்னு வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. மைலேஜ் இருபத்தி நாலு கிடைக்கும் டீசல்லே. கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் மூணு ஐம்பது லோன் வாங்கி கொடுத்துடலாம். மாருதி எஸ்எஸ் ஃபோரு ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரு டீசல் வேரியண்ட்டு சார். ஒரு சூப்பரான வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் கோட் பண்ணி இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது, ரெண்டு நாற்பத்தஞ்சு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். வண்டியில் ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்குது, வேலை இருக்குது. அதை நீங்கள் நேரில் வாங்க, அதை நான் மைனஸ் பண்ணி தான் சொல்லிக்கிறேன். அவர் சொல்லிக்கிற ப்ரைஸு ரெண்டு நாற்பத்தஞ்சு, ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா மைனஸ் பண்ணி ரெண்டு இருபது சொல்லிக்கிறேன். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும் இந்த வண்டி. இப்போதைக்கு நீங்கள் கேட்ட மாதிரி நான் இருக்கிற வண்டி ஷாப் வீடியோ போட்டேன், சரிங்களா? எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் தான் கஸ்டமர் பயணது ஒரு ஒரு வண்டியாக வந்துகிட்டே இருக்குது. இந்த ஆதரவு நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னாக்கா இன்னும் பெருசாக லெவலில் சூப்பரான ஒரு லெவலில் கொண்டு வரலாம் சார். பாலா கார்ஸை பொறுத்தவரையும் வெறும் கமிஷன் வியாபாரம் தான். அதேமாதிரி நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் கம்பல்சரி DO பண்ணி கொடுத்துருவோம் சார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்சி பார்த்தீங்கன்னா ஒன்று மதுரை, ஒன்று திருப்பூருக்கு கொரியர் வச்சுக்கிறோம் டிஓக்கு. ஏன்னா டிஓன்றது ஒஸ்ட்டு. வண்டி விற்கிறவங்களுக்கும் டென்ஷன் வேணாம், வண்டி வாங்குறவங்களுக்கும் எந்த ஒரு டென்ஷனும் வேணாம். அதனால் பாலா கார்ஸை பொறுத்தவரையும் கம்பல்சரி DO பண்ணியே கொடுத்துரும். லோ பட்ஜெட்டாக இருக்கட்டும், ஹை பட்ஜெட்டாக இருக்கட்டும், ஐம்பதாயிரம் ரூபா வண்டியாக இருந்தாலும் DO பண்ணி கொடுத்துடலாம் சார். ஏன்னா அதுவும் ஒரு வண்டி தானே சார். அதனால் இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஷாப்பிலே போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.